காவேரி விரஜாசேயம் வைகுண்டம் ரங்கமந்திரம் ச வாசுதேவோ ரங்கேஷா பிரத்யக்ஷம் பரமம் பதம். இந்த பூலோகத்தில் ஓடக்கூடிய காவிரி ஆறு இந்த உலகத்துக்கெல்லாம் அப்பால் ஓடக்கூடிய விரஜா நதியோடு சமமாக கருதப்படுகிறது. கங்கை திருவிக்கிரம பெருமானுடைய திருவடிகளை ஒரே ஒரு முறை தொட்டாள். அதனாலேயே இப்பேற்பட்ட பெருமைகளை பெற்றிருக்கிறாள். ஆனால் காவிரித்தாயோ தொடர்ந்து பகவானை பல திவ்யதேசங்களிலே சூழ்ந்து கொண்டு அவனுடைய திருவடிகளை விளக்கிக் கொண்டு எப்போதும் கைங்கரியம் செய்து காணப்படுகிறாள். நாமும் காவிரி கரையையே தொடர்ந்து திருவரங்கத்திலிருந்து தொடங்கி பல இடங்களிலே பகவானை தரிசித்து வருகிறோம். அநேகமாக காவிரி கரையில் பகவான் கிடந்த திருக்கோலத்தில் சயனித்து கொண்டு காட்சி அளிக்கிறார். ஸ்ரீரங்கம் சயன திருக்கோலத்தில் சேவித்தோம். அடுத்து உத்தமர் கோவில் சயன திருக்கோலம், அன்பில் சயன திருக்கோலம், திருக்கபிஸ்தலம் சயன திருக்கோலம், புள்ளம்பூதங்குடி சயன திருக்கோலம். அதைத் தொடர்ந்து அடுத்த திவ்யதேசம் தற்போது நாம் வந்து அடைந்திருப்பது Thiru Aadhanur என்கிற அழகான திவ்யதேசம். இங்கும் பகவான் சயன திருக்கோலத்திலே காட்சி அளிக்கிறார். பகவானுக்கு ஆண்டு அளக்கும் ஐயன் என்று திருநாமம். அழகான தமிழ் பெயர். நீங்க பல இடங்களிலும் பார்த்திருக்கலாம். பகவானுக்கு தமிழிலும் பெயர் இருக்கும், சம்ஸ்கிருதத்திலும் பெயர் இருக்கும். இதுல அநேகமாக தமிழ் பெயர்கள் தான் முக்கியமான பெயர்களாக கருதப்படுகின்றன. ஏன் யோசித்து பாருங்கள். இந்த திவ்யதேசங்களுக்கு திவ்யதேசம் என்கிற பெருமை ஏற்பட்டதே ஆழ்வார்களுடைய பாசுரங்களால் தானே. ஆழ்வார்கள் தங்கள் பாசுரங்களை தமிழில் தான் பாடினார்கள். அப்போ ஒவ்வொரு எம்பெருமானுக்குமே ஆழ்வார் பாசுரத்தில் என்ன பெயர் கொடுக்கப்பட்டுள்ளதோ அதுதான் மூலவருக்கு பெருமானுக்குடைய திருநாமமாக இருக்கும். கடந்த திவ்யதேசத்துல பார்த்தோம், வல்விலி ராமன் என்று திருமங்கையாழ்வார் பாடுகிறபடியாலே பெருமானுக்கு வல்விலி ராமன் என்றே பெயர். திருடதன்வி என்று அதையே சம்ஸ்கிருதத்தில் மொழிபெயர்த்து கொண்டு கூறுகிறோமே தவிர ஒரு மந்திரம் சொல்லும் போதோ அர்ச்சனை சொல்லும் போதோ சம்ஸ்கிருதத்தில் பெயர் வேண்டும் என்பதற்காக மொழிபெயர்த்து கொள்ளுகிறோம். ஆனா அந்த பகவானுக்கு இயற்பெயர் வல்விலிராமன் என்பதுதான். அதே போல இந்த இடத்துல எவ்வளவு அழகான பெயர் பாருங்கள், ஆண்டு அளக்கும் ஐயன் என்று பெருமானுக்கு திருநாமம். ஆளுகிறார், இந்த உலகம் அனைத்தையும் தான் தானே ஆளுகிறார். இந்த பெருமான் ஸ்ரீரங்கநாதனே இங்கு வந்து சயனித்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறார். பொங்கோதம் சூழ்ந்த புவனையும் விண்ணுலகும் அங்காதும் சோராமே ஆளுகின்ற எம்பெருமான் செங்கோலுடைய திருவரங்கச் செல்வன் என்று ஆண்டாளுடைய பாசுரம் நாச்சியார் திருமொழியிலே. பகவான் கையில செங்கோல் பிடித்திருப்பாராம். அந்த செங்கோலை வைத்துக்கொண்டு பொங்கு ஓதம் சூழ்ந்த புவனையும், சமுத்திரத்தால சூழப்பட்ட இந்த பூவுலகத்தையும் சரி, விண்ணுலகம் வைகுந்தம் என்கிற நித்திய விபூதியும் சரி, இது ரெண்டையும் சோராமே ஆள்கின்ற எம்பெருமான் எந்த குறையும் இல்லாமல் யாருக்கும் எந்த துன்பமும் வந்து நீடித்து விடாதபடிக்கு அவ்வப்போது ரட்சித்து ரட்சித்து பகவான் ஆளுகிறான் அல்லவா? அப்ப திருவரங்கநாதன் தான் உலகத்தை ஆள்பவர், அவரேதான் இங்கு வந்து சயனித்துக் கொண்டிருக்கிறார். அதனால் இந்த பெருமானுக்கு ஆண்டு அளக்கும் ஐயன் என்று திருநாமம். ஆள்தல் என்ற எல்லாவற்றையும் நிர்வாகம் செய்வது, சுவாமியாக தலைவனாக இருப்பது. அளப்பது என்று சொன்னால் அவரவர்களுக்கு என்ன வேண்டுமோ அதை கொடுக்க வேண்டுமே. கணக்கில்லாமலும் கொடுத்து விடக்கூடாது, கொடுக்காமலும் இருக்கக்கூடாது. ஒருவருக்கு என்ன தேவையோ, எவ்வளவு இருந்தால் அவர் சௌக்கியமாக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு அவரவருக்கு கொடுக்க வேண்டும் அல்லவா? அளவுக்கு மீறி ஒருத்தருக்கு கொடுத்தோம்னால் அதுவே அவருக்கு பேராசையை ஏற்படுத்தும் அல்லது செல்வத்தில் ஈடுபாடை ஏற்படுத்திவிடும். எப்பவுமே கண்ணனை பத்தி குந்தி தேவி ஒரு வார்த்தை சொல்லுகிறாள். கண்ணா, எப்பவுமே எங்களை துன்பத்திலேயே வைத்திரு, அப்பதான் மனசு உன்னை நினைக்கிறது. இன்பமாக இருந்தால் பெருமானை மனசு நினைக்கவே நினைக்காது. அதனால பகவானும் செல்வம் வழங்குகிறார், மனைவி மக்களை கொடுக்கிறார், ஒரு வேலையில உயர்வை கொடுக்கிறார். என்ன கொடுத்தாலும் எவ்வளவு இருந்தால் நமக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு இருக்குமோ அந்த அளவு தான் கொடுப்பார். அளவுக்கு அதிகமாக கொடுத்தால் மறுபடியும் உலக வாழ்க்கையிலேயே நாம் ஈடுபட்டு விட்டால் என்ன செய்வது? அப்ப அளந்து அளந்து பகவான் கொடுக்கிறார் அல்லவா? அதனால ஆண்டு அளக்கும் ஐயன் என்று பெருமானுக்கு திருநாமம். இந்த திருநாமத்தை கொடுத்தவர் திருமங்கையாழ்வார். என்ன கதை, எதுக்காக இப்படி ஒரு திருநாமத்தை சூட்டினார் என்பது மிகச் சுவையான கதை. ஆனா அதை பார்ப்பதற்கு முன்னால் பெருமான் இந்த உலகத்துக்கு, இந்த திவ்யதேசத்துக்கு எதற்காக வந்தார், ஏன் இந்த ஊருக்கு இப்படி பெயர் ஏற்பட்டது என்பதையெல்லாம் பார்க்க வேண்டுமே. இந்த ஊர் Thiru Aadhanur என்று வழங்கப்படுகிறது. தஞ்சையிலிருந்து கும்பகோணம் செல்லும் வழியிலே சுவாமிமலை என்கிற இடத்திலிருந்து இடதுபுறத்திலே சற்று தொலைவிலே புள்ளம்பூதங்குடிக்கு அருகிலேதான் இந்த ஆதனூர் என்கிற ஊர் உள்ளது. பெயர் என்ன வித்தியாசமா இருக்கே, ஆதனூர்னா என்ன அர்த்தம்னால் ஆ தன் ஊர் என்று பிரித்து கொள்ள வேண்டும். ஆ என்றால் மாடு, பசு என்று பொருள் அல்லவா? எந்த பசு என்றால் காமதேனுன்னு சொல்லுகிறோமே, நாம எதை பிரார்த்தித்தாலும் கொடுக்கும் வல்லமை படைத்தவள். அந்த காமதேனு ஒரு முறை இந்த தலத்துக்கு வந்து தவம் இருந்து பகவானை கண்டு தனக்கு வேண்டிய வரங்களையும் சக்திகளையும் பெற்றுக்கொண்டாளாம். அதனால ஆ தன் ஊர் ஆதனூர், ஆதனூர் என்று இந்த இடத்துக்கு பெயர் ஏற்பட்டது. இந்த இடத்திலே பெருமாளை பிருகு மகர்ஷி தான் பிரதிஷ்டை செய்திருக்கிறார். நேர விண்ணுலகத்துக்கு சென்று விஷ்ணுவையும் மகாலட்சுமி தாயாரையும் தரிசித்தார். இந்த கதை நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். ரெண்டு விதமான கதைகள் சொல்லப்படுகின்றன. துர்வாசர் இதை செய்தார் என்றும் சொல்லப்படுகிறது, பிருகு மகர்ஷி செய்தார் என்றும் சொல்லப்படுகிறது. பிருகு விஷ்ணுவை தரிசிக்க போன போது தாயார் தன்னுடைய தோளிலிருந்து ஒரு மாலையை கழட்டி பிருகுவனிடத்திலே கொடுத்தாளாம். அந்த பிருகு கீழே இறங்கி வந்து இந்திரனை ஒரு இடத்துல சந்தித்தார். உடனே இது பிராட்டியினுடைய பிரசாதம், நீ வைத்துக்கொள்ளு இந்திரனிடத்திலே கொடுத்தார். இந்திரன் அதை உடனே கழட்டி தன்னுடைய யானை, வெள்ளை யானை ஐராவதம் இருக்குமே, ஐராவதத்தினிடத்திலே கொடுத்தார். யானைக்கு தெரிய போறதா? உடனே அந்த பெருமை தெரியாமல் ஐராவதம் மாலையை கீழே பூமியிலே போட்டு காலால் மிதித்து துகைத்து விட்டது. பார்த்த பிருகுவுக்கு பெரிய கோபம் ஏற்பட்டது. பிராட்டியினுடைய மாலையின் பெருமை தெரியாமல் அவமரியாதை செய்து விட்டாய், உன்னுடைய செல்வங்கள் எல்லாம் உன்னை விட்டு போய்விடும் என்று பிருகு சாபம் கொடுத்து விட்டார். அவர் சாபத்தால எல்லா செல்வங்களையுமே இந்திரன் இழந்து போனான். என்ன செய்வதென்று தெரியாமல் திரும்பவும் பிராட்டியினிடத்திலே வந்து பிரார்த்தித்தான். அப்ப பிராட்டி சொல்லுகிறாள், நீ கவலைப்படாதே, நானே பூவுலகத்தில் பிருகுவுக்கு மகளாக பிறக்கப் போகிறேன். பார்கவி, பிருகுவினுடைய மகளானபடியாலே பார்கவி என்கிற பெயரோடு நான் பிறக்கப் போகிறேன். என்னை திருமணம் செய்து கொள்வதற்கு நாராயணனே கீழே பூவலகத்திலே இறங்கி வருவார். அந்த திருமணத்தில் கல்யாணோத்சவத்தில் வந்து நீ கலந்து கொண்டு எங்களை தரிசித்தாய் என்றால் உன்னுடைய பாபங்கள் விலகும், இந்த சாபத்திலிருந்து விடுதலை அடையலாம் என்று சொல்லிவிடுகிறாள். அதற்கேற்ப தாயாரே பார்கவியாக பிருகு மகரிஷிக்கு குமாரத்தியாக இந்த ஊரிலே திரு ஆதனூர் என்கிற ஊரிலே வந்து அவதரிக்க அவளும் வளர்ந்து வருகிறாள். அவளை திருக்கல்யாணம் செய்து கொள்வதற்கு திருமால் தானும் இறங்கி வருகிறார். அந்த கல்யாணோத்சவத்தை சேவித்தாராம். இப்ப நாம சேவிக்கிறோமே, அதுக்கு எவ்வளவு பெரிய பெருமை பாருங்கோ. சாபத்திலிருந்தே விடுதலை அடைந்தான் இந்திரன் கல்யாணோத்சவத்தை சேவித்து. அப்ப நாமும் பெருமானுக்கும் பிராட்டிக்கும் கல்யாணம் என்றால் இது என்ன வேடிக்கையா இருக்கு. குழந்தைகளே சேர்த்து தகப்பனார் தாயாருடைய கல்யாணோத்சவத்தை பார்க்கிறோம் பாருங்க. பொதுவா கல்யாணம் நடந்த பிறகு குழந்தை பிறக்க வேண்டும். ஆனா 60ஆம் கல்யாணம்னு பண்றோமே, நம்முடைய தாயாருக்கும் தகப்பனாருக்கும் மறுபடியும் ஒரு கல்யாணத்தை நடத்தி நாம் அழகு பார்க்கிறோம். அதை போல பெருமானும் பிராட்டியும் தனித்து என்னைக்குமே இருப்பது கிடையாது. இப்ப ராமன் சீதைன்னு பிறந்தால் அப்ப என்ன, இதுக்கு முன்னாடி கல்யாணமே ஆகலையா? முன்னமே கல்யாணம் ஆனவர்கள் தான் திவ்ய தம்பதிகள், நித்திய தம்பதிகள் தான். நம்முடைய ஒரு ஆனந்தத்துக்காக தனித்தனியாக பிரிந்து திரும்பவும் கல்யாணம் செய்து கொள்ளுகிறார்கள். ருக்மிணி கல்யாணம், சத்யபாமா கல்யாணம், ஸ்ரீனிவாச கல்யாணம், சீதா கல்யாணம், ஆண்டாள் கல்யாணம் சொல்றோமே, இதெல்லாம் கண்டோம் என்றால், கோவில்களில் போய் தரிசித்து அதில் பங்கு கொண்டோம் என்றால் அதுல பகவானுக்கு எவ்வளவு அனுகிரகம் இருக்கும். தனியா இருக்கிற பகவானுக்கே நிறைய அருள் உண்டு, கருணை உண்டு. பிராட்டியோடு சேர்ந்து விட்டார் என்றால் நம்ம கோபமாக பார்க்கவே முடியாது. ஏன்னா பிராட்டி கோபித்துக் கொள்வாள்.
குழந்தையினிடத்துல ஒரு தகப்பனார் கோபப்பட்டார் என்றால் உடனே மனைவிக்கு என்ன ஆகும்? அவ சிரிச்சுண்டு ஒத்துக்க போறாளா? கணவனிடத்துல கோபம் வரும் அல்லவா? அதனால பகவானுக்கு சீதையினுடைய மனம் கோணினால் பிடிக்கவே பிடிக்காது. தாயாருக்கு பிடித்தபடி மட்டும்தான் நடப்பார். அப்ப பெருமானும் பிராட்டியும் சேர்ந்திருக்கும் போது கல்யாணோத்சவத்துல சேவித்தோம்னால் அருளை மட்டும்தான் பெருமானுக்கு தெரியுமே தவிர ஒரு நாளும் கோபத்தோடு நமக்கு தண்டனை கொடுத்து விட மாட்டார். அந்த கல்யாணோத்சவத்தை தரிசித்து இந்திரனும் சாப விமோசனம் அடைந்தான். மற்றொரு புராண கதையும் இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. சிவனுக்கு பிரம்மாவனுடைய தலையை கொய்த போது கையில் கபாலம் ஒட்டி கொண்டதுன்னு பார்த்தோமே. திருக்கண்டியூருக்கு போய் ஹரசாப விமோசன பெருமானிடத்திலே சாப விமோசனத்தை அடைந்தார். அதற்கு முன்னால் அக்னி பகவானை அழைத்து கையிலிருந்த அந்த கபாலத்தை அப்படியே எரிச்சு சாம்பலாக ஆக்கிவிட்டால் என்ன என்று தானே ஒரு முயற்சியில ஈடுபட்டாராம். அக்னி பகவானும் சரி என்று ஒப்புக்கொண்டு அதை எரிக்க பார்த்தார். எரிக்க எரிக்க அந்த கபாலத்துக்கு ஒன்றுமே ஆகவில்லை. கடைசியில பகவானுடைய அருளால் தான் கபாலம் சுக்குநூறாக உடைந்தது. ஆனா அதுக்கு நடுவிலே சிவபெருமானுக்கு துணையாக இருந்து கபாலத்தை எரிக்க பார்த்தபடியால் அக்னி பகவானுக்கும் ஒரு பாபம் ஏற்பட்டு விட்டது. அதை போக்கிக் கொள்வதற்காக இந்த இடத்தில் வந்து பகவானை குறித்து தியானம் செய்தாராம். அதனால அக்னிக்கும் இந்த இடத்திலே தவமிருந்து சாபம் விலகப்பட்டது. அப்ப அக்னி பகவானோடு தொடர்புபட்டது, அவருக்கு சாபம் விலக்கப்பட்டது. இந்திரனோடு தொடர்புபட்டது, அவருக்கு சாபம் விலக்கப்பட்டது. இந்திரனும் அக்னியும் தான் தேவர்களுக்குள்ள மிகவும் முக்கியமானவர்கள். எந்த ஹோமம் யாகம் ஆகுதி நீங்க கொடுத்தாலும் அக்னி மூலமாகத்தானே தேவர்களுக்கு கொடுக்கிறோம். தேவர்களுக்கு தலைவன் என்றே இந்திரன் தானே கொண்டாடப்படுகிறார். அப்ப அவர்களுக்கே இந்த பெருமான் உதவி செய்திருக்கிறார் என்றால் ஆண்டு அளக்கும் ஐயன் தானே. தேவர்களையெல்லாம் ஆளுகிறார், உலகங்களையெல்லாம் ஆளுகிறார். அப்பேற்பட்ட பெருமான் ஆண்டளக்கும் ஐயனாக சயன திருக்கோலம், கிழக்கு நோக்கி சயன திருக்கோலத்திலே பகவான் காட்சி அளிக்கிறார். ரொம்ப விசித்திரமான ஒரு வடிவம். பெருமானை சேவித்தோம்னால் அவருடைய வலது கை தன்னுடைய திரு முடிக்கு அருகிலே இருக்கும். அந்த கைக்கு அருகிலேயே ஒரு பெரிய மரக்கால், படி அளக்கிறதுக்கெல்லாம் ஆழாக்கு படி மரக்கால்னு சொல்லுவாளோ இல்லையோ, அதை போல ஒரு பெரிய மரக்காலை வைத்துக் கொண்டு பகவான் சயனித்திருக்கிறார். இடது கையில பார்த்தோம்னால் ஒரு ஓலையும் எழுத்தாணையும் வைத்துக் கொண்டு பகவான் இருக்கிறார். என்ன சுவாமி புது ஆயுதமா இருக்கு, சங்கம் சக்கரம் அபயஹஸ்தம் கதாஹஸ்தம் இதெல்லாம் சேவிச்சிருக்கோம். மரக்காலையும் எழுத்தாணி ஓலையும் வைத்துக்கொண்டு சேவித்ததே கிடையாது. அந்த வடிவத்தில் தான் பகவான் இந்த இடத்துல இருக்கிறார். அவருக்கு இடது பக்கத்திலே திருவடிகளுக்கு பின்னால் ரெண்டு தாயார்கள், ஸ்ரீதேவி தாயார் பூதேவி தாயார் இருவரும் காட்சி அளிக்கிறார்கள். அவருடைய நாபிக்கு மேலே பிரம்மா காட்சி அளிக்கிறார். ஆண்டளக்கும் ஐயனாயிற்றே. அப்ப உலகத்தையே ஆள்கிறார் என்றால் அக்னியை ஆள்பவர், இந்திரனை ஆள்பவர், பிரம்மாவையே படைத்தவரானபடியாலே முழுமுதற் காரணம். அப்படிப்பட்ட பகவான் சயனித்திருக்கிறார். அவர்களோடு கூட பிருகுமுனிவர், அக்னி பகவான், காமதேனு, திருமங்கை ஆழ்வார் இவர்கள் 4 பேரும் கர்ப்ப கிரகத்துக்குள்ளேயே இருக்கிறார்கள். ஆழ்வார் விக்கிரக வடிவத்தில் கர்ப்ப கிரகத்துக்குள்ள இருக்கிறது ரொம்ப அரிதானது. அப்படியெல்லாம் பெருமாளோட எங்கேயுமே சேவிக்க முடியாது. இந்த இடத்தில் மட்டும் பிருகுமுனிவர், பார்கவிக்கு தகப்பனாரானபடியால இங்க சேவை சாதிக்கிறார். காமதேனு வரம் பெற்றபடியால சேவை சாதிக்கிறாள். அக்னி பகவான் சாபம் நீங்க பெற்றபடியால சேவை சாதிக்கிறார். கடைசியாக திருமங்கை ஆழ்வாரும் இருக்கிறார். இந்த பெருமானை பத்தின ஒரு அழகான ஸ்லோகம். ஆதிரங்கேஸ்வரம் வந்தே பாட்டலீவன சம்ஸ்திதம் பிருகு அக்னி காமதேனுபியா தத்தாபயம் தயாந்திரம் விமான பிரணவே ரங்க நாயக்யாசு சமாஸ்ரிதம் சூரிய புஷ்கரணி தீரே சேஷஸ்ய உபரி சாயினம். பெருமான் சூரிய புஷ்கரணிக்கு அருகிலே, இந்த ஊர்ல ரெண்டு புஷ்கரணிகள், சூரிய புஷ்கரணி சந்திர புஷ்கரணி என்று ரெண்டு இருக்கின்றன. அந்த புஷ்கரணியினுடைய கரையிலே தாயாருக்கு பார்கவின்னு திருநாமம், ரங்கநாயகின்னு திருநாமம், கமலாசனி தாயார்னு திருநாமம். கமலத்தை ஆசனமாக கொண்டவள் ரங்கநாயகி. இந்த பெருமானே ஸ்ரீரங்கத்து பெருமாள் தான் தெரிவித்தேனே, ஏன் என்ன என் கதை சொல்லவில்லை. ஆனா திருவரங்கநாதனும் இந்த பெருமாளும் ஒண்ணுன்னு இப்போதைக்கு வச்சுக்கோங்க. அப்ப ரங்கநாயகி தாயாரும் இருக்கிறாள். விமானம் பிரணவ விமானம் என்று சொல்லப்படுகிறது. ஓம் என்கிற எழுத்து சொல்லுகிறோமே, அதைத்தான் பிரணவம் பிரணவம் என்று தெரிவிப்பார்கள். ஸ்ரீரங்கத்திலும் பிரணவ விமானம், இந்த இடத்திலும் பிரணவ விமானம் காணப்படுகிறது. இந்த ஊருக்கான விருட்சம் புன்னை மரம், பாதிரி மரம். இந்த அனைத்தோடும் கூட பிருகுவுக்கும் அக்னிக்கும் காமதேனுவுக்கும் அருள் புரிந்து கொண்டு இந்த இடத்துல ஆதிரங்கேஸ்வரன் திருவரங்கச் செல்வனே இங்கு வந்து காட்சி அளிக்கிறார். அவரை சேவித்துக் கொண்டோம் ஆண்டு அளக்கும் ஐயன் என்று. இனி இந்த ஊருக்கு திருமங்கையாழ்வார் எப்படி வந்தார், அவருக்கும் இங்குக்கும் என்ன தொடர்பு என்பதை அடுத்த பகுதியிலே பார்க்கலாம்.